ஒன்றும் இல்லை, ஏதாவது எங்கள் வீட்டில் வேலை செய்யுது ஒரு அம்மா. அந்த வேலை செய்கிற அம்மாவுடைய பையன் என்கிட்ட தான் படித்தான். அந்த அம்மா ஒரு நாள் என்கிட்ட வந்து வருத்தப்பட்டாங்க, இந்த பையன் எப்போ பாரு சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். ரொம்ப கவலையாக சொல்லிச்சு, நீங்களாவது கொஞ்சம் ஐயா விட்டு திருத்த சொல்லுங்க. நான் போய் கேட்டால் நல்லா இருக்காது. என் கணவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இருக்கா நாங்கள் கொஞ்சம் கேளுங்கன்னு. என் கணவர் ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போயிருக்காரு. அந்த பையன் வளையம் வளையமா, இந்த பிள்ளை சொன்னா இல்லையா, வளையம் வளையமாக விட்டுட்டு இருந்திருக்கான். இவர் கோவமாக உடனே போய், டேய் இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா, என்ன இதெல்லாம் பழக்கம் இப்படி பார்த்துருக்கான். சரி, இவனுக்கு இப்படிலாம் அறிவுரை சொல்கிறார், வேற மாதிரி டெக்னிக்கலாக சொல்லுவோன்னு. அவர், ஏண்டா தம்பி ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட்ரா நீ பிடிப்பேன்னார். எண்ணிக்கைலாம் இல்லை சார், பேக்கெட் கணக்கு தான் இருக்கான். ஒன்று எத்தனை பேக்கெட்டுடா அப்படின்னு. ஒரு நாளைக்கு அஞ்சு பேக்கெட். எங்கள் வீட்டுக்கார் பிஸ்னஸ் மேன், உடனே பிஸ்னஸ் ஓரியன்டாக கணக்கு போட்டார். ஒரு நாளைக்கு அஞ்சு பேக்கெட்னா முப்பது நாளைக்கு நூற்றி ஐம்பது பேக்கெட், ஒரு பாக்கெட் பத்து ரூபானா அப்படியே கணக்கு போட்டு மொத்தமாக எத்தனை வருஷம்டா நீ குடிக்கிற அப்படின்னு கேட்டார். மூணு வருஷமா குடிக்கிறேன்னார். அட பாவி, வாழ்க்கையில கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாயை நீ இழந்திருக்கிறடா அப்படின்னார். உடனே அந்த பையன், சார் நீங்க சிகரெட் பிடிப்பீங்களான்னு கேட்டான் எங்க வீட்டுக்காரை பார்த்து. எங்க வீட்டுக்காரர் எனக்கு பயந்துட்டு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது மேடம். அவர் கேட்டிருக்காரு, ஏண்டா மூணு லட்சத்தை நீ இப்படி வேஸ்ட் பண்ணிட்டியே அப்படின்னதுக்கு அவன் சொன்னானா, சார் நீங்க சிகரெட் பிடிப்பீங்களான்னு. இல்லை எனக்கு அந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் இல்லைன்னு. நீங்க மூணு லட்ச ரூபாய் வச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்கான். இல்லடான்னு, நீயும் வச்சில்ல நானும் வச்சில்ல, எதுக்கு அனாவசியமா வச்சு போய் சேருன்னா. திரைப்படத்தினாலதான் இந்த சமுதாயத்துல எல்லா சீரழிவும் நடந்திருக்குன்னு அந்த அம்மா சொல்றாங்கல்ல. ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், இந்த சமுதாயத்துல நம் தமிழ் இலக்கியங்களாக போற்றப்படுபவை இரண்டு, ஒன்று ராமாயணம், இன்னொரு மகாபாரதம். ராவணன் சீதையை தூக்கிட்டு போகும்போது எந்த பாலச்சந்தர் சினிமா எடுத்தாரு, எந்த பாரதி ராஜா சினிமா எடுத்தாருன்னு நான் கேட்கிறேன்.
அந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் காட்ட வேண்டிய வழியில அன்னைக்கு சொன்னா ஒரு கவிஞன், கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவான்னு ரெண்டு வரியில ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் கொடுக்கும்போது இந்த நாடு நல்லா இருந்துச்சுங்க. இப்ப ஆடி வந்த அல்வா கடை, அசைஞ்சு வந்த மல்லிகை கடை, பளபளக்கும் பாத்திர கடை, பதுக்கி வச்ச ரேஷன் கடை, கும்முன்னு தான் வாச வீசும் குட்டி பூக்கடை, நீ பழக்கடை தான், தங்க நகைக்கடை தான், ஒரு துணிக்கடை தான், உனக்கு மட்டும் தேவைப்படாதுன்னு சொன்னப்ப இப்ப தெரியுதா சமுதாயம் எங்க நோக்கி வருது? அப்ப நம்ம சினிமா ஒரு தெய்வமா பாக்குறோங்க, நம்ம வீட்டுக்குள்ள வர்ற ஒரு கடவுளா பாக்குறோங்க. காதல்ல தோல்வியுற்று குடிச்சு குட்டிச்சோறாகி ஒருத்தர் சினிமாவுக்கு வந்தான்னா அந்த சினிமா என்பது கண்டிப்பாக மருந்தாக இருக்க வேண்டும். ஒரு காலத்துல இருந்துச்சு, இப்ப இல்லைன்றதான் என்னுடைய வேதனை. ஏன்னா என்னம்மா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவை போடலாம், ஓடி பாடி ஆடலாம், ஆல்ரெடி நேரமாச்சு. அம்மா கேளுங்க, ஆல்ரெடி நேரமாச்சு, பப்பும் தானே மூடி போச்சு. Where is the party? எங்க விமலா வீட்டில் party. Where is the party? எங்க அம்மா வீட்டில் பார்ட்டி. என்ன கதை விடுறீங்க? விடுங்க போங்க கதையை.
நான் நேரடியாக பார்த்த காட்சி நண்பர்களை, உண்மையிலே மனசை தைத்த காட்சி இது. பிளஸ் டூ முடிச்ச உடனே அந்த பிள்ளைங்க வெளியில வந்து என்ன தெரியுமா பண்ணானுங்க, அந்த பீர் பாட்டில் அப்படி உடைச்சி எல்லோரும் மீது அப்படி வீசி விளையாடுறாங்களே. இப்படி எல்லா போதை பழக்கத்திற்கும் பனிரெண்டு வயதிலேயே இன்றைக்கு இளைய சமுதாயம் பாதிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்துதான் நீங்க சொல்ற காதலும் அதற்கு அடுத்துதான் நீங்க சொல்ற திரைப்படமும் வருமே தவிர இன்றைய சூழலில் கண்டிப்பாக இந்த இளைய சமுதாயம் பாதிக்கப்படுவது போதை பழக்கத்தினால் தான். அதனால தான் ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் சொல்லுவாங்க. மோகம் அதுல போயிடும், மயக்கம் என்பது கொஞ்ச நேரத்துல கலைஞ்சிரும். ஆனால் பழக்கம் தான் கடைசி வரை ஒரு மனிதனை சீரழிக்கும்.
Beach பக்கம் போனீங்கன்னு வச்சுங்களேன், மதியானம் பன்னெண்டு மணிக்கு அடிக்கிறது மழைன்னு தெரியல, வெயிலுன்னு தெரியல, சுனாமின்னு கூட தெரியலங்க. ஒரு ஆணும் பெண்ணும் உக்காந்து கடலை போடுறாங்க. இப்படிதான் இருக்கு நம்ம இன்றைய பண்பாடு. இப்படியே போயிட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம தனுஷ் சொன்ன மாதிரி தான் சுனாமில ஸ்விம்மிங் போட முடியாதுங்க, சுனாமில சுடுகாட்டுக்கு தான் போக முடியும். அன்றைய காதல் எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? லவ்ல ஆரம்பிச்சு மேரேஜ்ல முடிஞ்சிச்சு முடியும். ஆனா இப்போ இருக்கிற காதல் எப்படி தெரியுமா ஆரம்பிக்குது? லவ்ல ஆரம்பிச்சு டேட்டிங்ல முடியுதுங்க. அதுதான் இன்றைய காதலோட நிலைமை. மேடம், நீங்க பபுள்காம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்ருக்கீங்களா? பபுள்காமுக்கும் காதலுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குங்க. அது என்ன நான் சொல்கிறேன். பபுள்காம் பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க, கலராக இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும், சாப்பிட சாப்பிட இனிப்பாக இருக்கும். அதோட இனிப்பு எப்போ போகுதோ அப்போ எப்படா அதை துப்பி தொலையலான்னு தோணுங்க. அப்படிதான் இன்றைக்கோட காதல். ஆரம்பத்தில் இனிக்கும், போக போக கசக்குங்க. ஒரே ஒரு புதுமொழி இருக்கு, சிங்கம் பின்னாடி போன மானும் பொண்ணு பின்னாடி போன ஆணும் உருப்படாதா சரித்திரமே இல்லைங்க.